இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித செபஸ்தியாரின் பக்தர்களே, இந்த நாளிலே அனைவருக்கும் புனித செபஸ்தியாரின் பெயரால் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதல் ரோமை மறைசாட்சிகள், ரோமை முதல் மறைசாட்சிகள் இது நாம் ஜூன் மாதம் 30ஆம் தேதி நாம் நினைவு நாளை கொண்டாடுகின்றோம். இந்த ரோமை நகர் முதல் மறைசாட்சிகளிலே பலர் மிக தெளிவாக தன் நிலையோடு, சிறப்புமிக்க தன்னிலையோடு இருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய நற்கருணை ஜபத்திலே, முதல் ஜபத்திலே நாம் அடிக்கடி இங்கே குருவானவர்கள் அதை சொல்ல மாட்டார்கள். சில நாட்களிலே அல்லது மிகப்பெரிய விழா நாட்களிலே அல்லது கிறிஸ்மஸ் அல்லது போனால் ஈஸ்டர் டைமில் அதை ஜபத்தை சொல்லுவார்கள். அப்பொழுது நற்கருணை மன்றாட்டிலே இந்த முதல் மறை சாட்சியுடைய பெயர்கள் நிழலிட்டு வரும் சில பெயர்கள். அதில் முக்கியமான பேர் இன்று நாம் கொண்டாடுகின்ற செபஸ்தியார், ஃபபியான், அதற்கப்புறம் நாளை கொண்டாட இருக்கின்ற புனித ஆக்னஸ் அம்மாள், சிசிலி அம்மாள், அப்படி ராகத்தம்மாள், இப்படியெல்லாம் பேர் வரும். இவர்களெல்லாம் ரோமை நகருடைய முதல் மறைசாட்சிகள் என்று இவர்கள் பட்டியலிடப்படுகிறார்கள். இவருடைய வரலாறு புத்தகங்கள் பல இருக்கின்றன. ஒவ்வொருவருக்கும் ஃபேபியானை பற்றி புத்தகம் இருக்குது, செபஸ்டியார் பற்றி புத்தகம் இருக்குது, பல வரலாறு புத்தகங்கள் இருக்கின்றன. வரலாற்று நிகழ்வுகள் நடந்தவைகள் எடுத்துரைக்கப்படுகின்றன. அதை பற்றி ஆராய்ச்சிகள் பலவும் நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே இந்த புனிதருடைய, நம்முடைய பாதுகாப்பு புனித செபஸ்தியாருடைய நாம் விழாவை இன்று கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது நமது வாசகங்கள், ரெண்டு வாசகங்களும் நமக்கு கொடுக்கப்படுவது அஞ்சாமல் இருத்தல், துணிவு மிக்கவர்களாக இருத்தல். இன்றைய சபை மன்றாட்டிலே தொடக்கத்திலே இறைவனிடத்தில் நாம் என்ன வேண்டிக் கொண்டோம்? நமக்கு துணிவு வேண்டும் என்று வேண்டிக் கொண்டோம். புனித செபஸ்தியாரிடத்திலிருந்து அந்த துணிவு நமக்கும் இருக்க வேண்டும் என்று நாம் ஜெபித்தோம். அந்த துணிவு எதற்காக துணிவு இருக்க வேண்டும்? அந்த துணிவு எதற்காக இருக்க வேண்டும்? அந்த துணிவை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? அந்த துணிவினால் எப்படி புனித செபஸ்தியார் தன்னுடைய நம்பிக்கையை அவர் தெளிவுபடுத்தி காட்டினார். நாம் எப்படி நம்முடைய வாழ் இடங்களிலே அந்த நம்முடைய நம்பிக்கை, நாம் கொண்டிருக்கின்ற நம்பிக்கை விசுவாசத்தை நாம் எப்படி தெளிவுபடுத்தி காட்ட வேண்டும் என்பதை இந்த நாள், இந்த விழா நமக்கு ஞாபகப்படுத்துகிறது, நினைவுபடுத்துகிறது.
இதில் துணிவு மிக்கவராக இருந்தார் என்பதை நாம் செபஸ்தியாரிடத்தில் சொல்லுகிறோம். இதில் துணிவு மிக்கவர் எப்படி இருக்கின்றார்? முதலிலே அவர் கிறிஸ்துவ மறையை தழுவிய பிறகு அப்பொழுது பலர் கிறிஸ்துவராக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. பல செல்வந்தர்கள் கிறிஸ்துவராக இருந்தார்கள். இது ஒரு மூன்றாம் நூற்றாண்டு, ரெண்டாம் நூற்றாண்டு இறுதி பகுதியிலே, மூன்றாம் நூற்றாண்டு தொடக்க பகுதியில் இருக்கின்ற ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் பலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள், கிறிஸ்துவ மறையை தழுவினார்கள். ஆனால் அது வெளிக்காட்டவில்லை, வெளியிலே மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தாத ஒரு நிலையிலே இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே அவர்கள் சுரங்கத்தில் அவர்கள் ஜெபித்து கொண்டும் திருப்பலி நிறைவேற்றி கொண்டும் இருந்த ஒரு காலகட்டம். அப்பொழுது எப்பொழுது எப்பொழுது நடைபெறுகின்றதோ மறைசாட்சியர்கள் அந்த நேரத்திலே பலரால் காட்டிக் கொடுக்கப்பட்டவர்களால் மறைசாட்சிகளாக மரித்தவர்கள். அவர்கள் அரசர்களை பொறுத்து, அந்தந்த நேரத்தில் இருந்த அரசர்களை பொறுத்து அந்த மறைசாட்சி தன்மையானது கொடுமையாக இருந்தது. சில நேரங்களிலே, சில நேரம் மறைசாட்சி தன்மை சில நேரங்களிலே எப்பொழுது நாம் இருக்கிற மாதிரி ஒரு சாகடிக்கிற தன்மையாக இருந்தது. இப்படி பல காலகட்டங்களில் மாறி மாறி வருகிறது. இந்த தொடக்க நிலையிலிருந்த ஒரு நிலை வேறு, முதல் நூற்றாண்டிலே இறுதி பகுதியிலே, ரெண்டாம் நூற்றாண்டு தொடக்க பகுதியிலே, அப்புறம் மூன்றாம் நூற்றாண்டில் இறுதி பகுதியிலே தான் நமக்கு இந்த கிறிஸ்துவ மதமானது அரசு மதமாக கான்ஸ்டன்டைனால் மாற்றப்படுகிறது. அதுவரையிலும் இந்த வேத கலாபனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. அப்போ நிறைய பேர் இந்த கிறிஸ்து மறையை தழுவியதனால் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள், துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தான் ஏதாவது செய்ய வேண்டும், அவர்களை விசுவாச நம்பிக்கை, தான் கொண்ட நம்பிக்கையை அவர்களுக்கு உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இவர் படை வீரராக சேருகிறார். படை வீரராக சேர்ந்தவர் அதற்கு பிறகு தன்னுடைய படை திறமையினால், இந்த போர் திறமையினால் தலைவருக்கு மீது நம்பிக்கை ஏற்படுத்துகிறார். ஏற்படுத்தி அவர் எப்படி வருகிறார்? ஒரு படைத்தளபதியாக, அது சிறப்பு மிக்க மெய்க்காவலருடைய அந்த படைத்தளபதியாக மாறுகிறார். படிப்படியாக ஏறி ஒரு நம்பிக்கையுள்ள படைத்தளபதியாக மாறுகிறார். இன்னும் அத்தகைய விதத்தில் புனித செபஸ்தியாருடைய வாழ்க்கையில் அவர் எவ்வளவு கடினமாக உழைத்து கொண்டு தான் குறித்த ஒரு குறிக்கோளுக்காக வருகிறார். அந்த குறிக்கோளுக்கு வருகின்ற பொழுது அந்த துணிவை, தனக்கு இருக்கின்ற துணிவை மற்றவர்களுக்கும் அவர் போதிப்பதை நாம் பார்க்கிறோம். மார்க்ஸ் மேக்சிலியன் என்று இரு இரட்டை சகோதரர்கள். அந்த சகோதரர்கள் அவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள் என்று அவரை காட்டிக் கொடுக்கப்படுகிறார்கள். அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். அவருடைய பெற்றோர்கள் அவரை வந்து பார்த்து எப்படியாவது நீ கிறிஸ்துவ மறையை விட்டுவிட்டு அல்லது ஒரு மாதிரி அவர்களுக்கு ஒரு வேடிக்கையாக அல்லது போனால் வெளி அடையாளத்தில் கிறிஸ்துவ மறை ஏற்றுக்கொள்ளாதபடி இருந்து கொள் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் கொஞ்சம் மனம் மாறுகிறார்கள். தாய் தந்தையே வந்து சொல்லுகிறார்கள், நாம் இளப்பருவத்தில் இருக்கிறோம், எனவே ஒரு மனமாற்றம், ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது. அந்த நேரத்திலே அங்கு இருக்கிறவர் அந்த படை அந்த சிறைச்சாலைக்கு சென்று சிறைச்சாலையில் அவர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார், துணிவுபடுத்துகிறார். தனக்கு இருக்கின்ற ஒரு பலத்தினால், தனக்கு இருக்கின்ற அரசு பலத்தினால் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கின்ற பொழுது கிறிஸ்துவர் என்பதற்காக அவர் உதவி செய்கிறார் என்று வச்சுக்கோங்க. ஒரு கிறிஸ்துவர் இருக்கிறார், ஒரு பெரிய அரசு அலுவலகத்தில் வந்திருக்கிறார், கிறிஸ்துவர் என்பதற்காக உதவி செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோல இவர் தன்னுடைய இந்த பலத்தை வைத்துக்கொண்டு இந்த விசுவாசத்தை தடுமாற்றம் அடைகிறவர்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்துவராக இருக்கிறார். இவருடைய துணிவு எங்கே இருக்குது பாருங்க. கொஞ்ச நேரத்தில் யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுத்தா கூட போதும், இவருக்கு உயிர் போய்விடும். இருந்த போதிலும் இவர் தன்னுடைய உயிரை துச்சமென மறித்து தான் எதற்காக இந்த படையிலே சேர்ந்தோம், அதன் படையின் வழியாக நாம் மற்றவர்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உறுதிப்படுத்துகிறார். அவர்கள் மார்க்கஸும் மாக்சிமிலியனும் அதே போல இறைவனுக்கு முன்பாக தன்னுடைய மறையை, தன்னுடைய நம்பிக்கையை விட்டுவிடாமல் அவர்கள் மறிக்கின்றதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இவ்விதமாக இந்த துணிவு மிக்கவராக இருக்கிறார். தனக்குரியதை, தனக்கு இருக்கின்ற செல்வாக்கை இறை அரசை பரப்புவதற்கும் இறை அரசிலே இருக்கின்றவர்களை உறுதிப்படுத்துவதற்கும் துணிவு ஏற்படுத்துவதற்கும் இருக்கிறார். இதை நம்முடைய முதல் வாசகத்திலே பார்க்கிறோம். தீமை செய்து துன்பப்படுவதை விட நன்மை செய்து துன்பப்படுவது மேல். தீமை செய்து துன்பப்படலாம், அது கடவுள் கொடுக்கிற நமக்கு கொடுக்கிற கோபாக்கினை. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? நல்லது செய்கிறோம், மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய மனப்பான்மையோடு நமக்கு நல்லது செய்கிறோம். அப்பொழுது தீமை வருகிறது என்று, தீங்கு வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த துன்பம் ஏற்றதை இறைவனுக்கு ஏற்றது என்பதை குறிப்பிடுகிறார். அது நல்லது என்று குறிப்பிடுகிறார் புனித ராயப்பர் தன்னுடைய முதல் திருமுகத்தில் இன்று நாம் படிக்க கேட்டதில்லை. எனவே தீமை செய்து துன்பப்படுவதை விட நன்மை செய்து அதனால் துன்பப்படுகிறோம் என்றால் அது இறைவனுக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு காணிக்கையாக இருக்கும். அந்த காணிக்கையை இவர் புனித செபஸ்தியார் தீரமிக்க துணிவு மிக்கவராக காட்டுகிறார். அடுத்ததாக இந்த துணிவு மிக்கவரை நாம் எங்கு பார்க்கிறோம்? துணிவாக இருக்கிறவரை நம்முடைய அந்த அவருடைய சுரூபத்திலேயோ படத்திலேயோ பார்க்கிறோம். பல அம்புகள், இங்கு சில அம்புகள் ஈட்டப்பட்டதான் நம்ம படத்தெல்லாம் போட்டிருப்பாங்க. இது ஒரு படத்தினுடைய அது ஆர்டிஸ்ட் செய்தது. ஆனால் அந்த அரசன் என்ன கட்டளை இடுகிறான்? டியோக்லேசியனுடைய தம்பி மேக்சிலியன் என்ன கட்டளை இடுகிறான்? அவரை அம்புகளால் துளைக்க சொல்ல எல்லா இடத்துலையும் எங்கே இதயத்துக்கு பக்கமும் வயிற்று பக்கமும் அம்பு படாமல் எல்லா இடத்துலையும் மற்ற இடத்துலலாம் அம்பு குத்துங்க. ஏன்னா இதெல்லாம் பட்டால் உடனே செத்துருவார், சாகக்கூடாது. அவர் விடிய விடிய இரவு நேரத்தில் அந்த துன்பத்தை அனுபவித்து அதற்கப்புறம் சாக வேண்டும் என்பதற்காக பல அம்புகள் ஏற்படுகின்றன. அந்த அம்புகள் ஏற்பட்ட போதும் அவர் குற்றுயிராய் கிடக்கும் பொழுது அல்லது இறந்து விட்டார் என்று விட்டு போகும் போதும் திருப்பி அவர் குணம் பெற்று ஐரின் அம்மாவால் காப்பாற்றப்பட்டு அவர் பார்க்கப்பட்டு அவர் திரும்ப குணம் பெற்று கொஞ்சம் கால் ஊனமாக இருக்கிற நேரத்தில் கூட அந்த வீட்டின் மீது அங்கே எங்கே தங்கியிருந்தாரோ அந்த வீட்டின் மாடியிலிருந்து அரசனை பார்த்து, நீ சபிக்கப்பட்டவனாய் மாறுகிறாய், ஏனென்றால் விசுவாசம் கொண்டவர்களை நீ சாகடிக்கிறாய், எனவே நீ இறைவனால் சபிக்கப்பட்டவனாய் இருப்பாய் என்று அவனுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். எப்படி ஏரோது மன்னனுக்கு ஸ்நாபகரப்பர் எச்சரிக்கை கொடுத்தாரோ, இங்கு அருளானந்தர் இங்கு வந்து வேசாட்சியானவர் அவர் எப்படி எச்சரிக்கை கொடுத்தாரோ அதுபோல எச்சரிக்கை அந்த அரசனுக்கு, நீ மனமாற்றம் அடை. இங்குதான் இவருடைய துணிவை பார்க்கிறோம். அடிபட்டிருக்கிறார், சாகடிக்கப்பட்டிருக்கிறார். அப்படி இருந்த போதிலும் சிறிது உயிர் வந்து அவர் காப்பாற்றப்பட்டு அந்த நேரையிலும் திரும்பி போகிறார். நம்ம இதில் சினிமாலாம் பார்ப்போம், இறை அந்த கதாநாயகன் அடிபட்டு சாக இருப்பான், ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்ச பாடு திருப்பி அங்கே சண்டைக்கு போவான். அதுபோல் இங்கே இந்த சினிமாவில் பார்க்குற துணிவு இது வேற. இங்கு விசுவாசத்திற்காக, நம்பிக்கைக்காக, தான் இறைவன் மீது கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கைக்காக அவர் அந்த துணிவு மிக்கவராக அது ஓடி ஒளிந்து போகவில்லை. அந்த அரசனுக்கு தெரிகிறது தான் கிறிஸ்தவனாகிவிட்டேன் என்று தன்னுடைய நண்பனாலேயே காட்டிக் கொடுக்கப்பட்டார். செல்வத்திற்கு ஆசைப்பட்டு, ஏனென்றால் பாதி சொத்து அவருக்கு போய்விடும், பாதி சொத்து அரசனுக்கு போய்விடும். இத்தகைய ஒரு நேரத்தில் அவர் துணிவு மிக்கவராக அங்கே வந்து அரசனுக்கு குற்றத்தை சுட்டி காட்டுகிறார். எனவே நம்முடைய துணிவுமிக்க நம்பிக்கையானது மற்றவருடைய குற்றங்களையும் குறைகளையும் அவர்கள் விசுவாசத்திற்கு, நம்பிக்கைக்கு, இறை விசுவாசத்திற்கு, இறை காட்டலுக்கு எதிராக செல்லுகின்ற பொழுது அவர்களை குற்றங்களை சுட்டி காட்டுகின்ற இந்த துணிவும் திண்மையும் நமது மனதிற்கு வேண்டும். இது நாம் புனித செபஸ்தியாரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். எனவே துணிவு மிக்கவர்களாக நாம் வாழ வேண்டும் என்றால் நாம் எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டும். எதிர்ப்புகளை சந்திக்கின்ற பொழுது இங்கும் புனித செபஸ்தியார் எதிர்ப்புகளை சந்தித்தார். எதிர்ப்புகளை சந்திக்கும் பொழுது இறைவன் மீது அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை. இதுதான் இன்றைய வாசகத்தில், அஞ்சாதீர்கள், நான் உங்களோடு இருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களுக்கு முன்னால் நீங்கள் என்னை அறிவித்தால் நான் உங்களை தேற்றுவேன், நான் உங்களை அறிவிப்பேன். எனவே அவர் இறைவன் நமக்கோடு இருக்கிறார். இதுதான் அந்த ரோமை நகருடைய பேசாட்சிகளுடைய மறைசாட்சியுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது அவர்கள் சாகின்ற போது, அவர்கள் அழைத்து செல்லுகின்ற பொழுது புகழ்கீதம் பாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
புனித லாரன்ஸ் திருத்தொண்டரை அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே பார்க்கின்ற பொழுது அவர் அங்கு தனக்கு கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறவர்களை எள்ளி நகையாடுகிறார். இந்த பக்கம் வெந்து விட்டா இன்னொரு பக்கம் திருப்பி போடு, நல்லா வெந்திருக்கும், அப்புறம் எடுத்து சாப்பிட்லான்றாரு. இது போல அந்த விசுவாசம், நம்பிக்கை, கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை, நான் இந்த உயிர் போனாலும் இறைவன் எனக்கு நித்திய வாழ்வு தருவார், நிலை வாழ்வு தருவார். இந்த ஒரு நம்பிக்கை தான் அவர்களை இந்த உற்சாகப்படுத்தியது, துணிவு மிக்கவர்களாக மாற்றியது. எனவேதான் நாம் திருச்சபையில் சொல்லுவாங்க, அந்த வேத சாட்சிகள் மறை சாட்சிகளுடைய ரத்தம் தான் திருச்சபையின் வித்து. திருச்சபை வளர்ச்சி பெற்றது இந்த மறை சாட்சிகளுடைய ரத்தம் தான். எனவே இக்காலத்திலும் இனி வருங்காலத்திலும் நாம் எதிர்பார்க்கலாம், நாம் இத்தகைய மறைசாட்சியாக வாழ சாக நமக்கும் இறைவன் அருள் தருவார். எனவே அத்தகைய நேரத்தில் நாம் எத்தகைய கோட்பாடுகளை, எந்த ஒரு கொள்கைகளை நாம் பிடித்து கொண்டவர்களாக இருக்க போகிறோம்? இந்த துணிவுமிக்க விசுவாசமாக இங்கே இருக்கின்ற சிறுவர்கள் அல்லது போர்டிங்கில் இருக்கிற பிள்ளைங்க நினைக்கிறாங்க, மற்ற சிறுவர்கள்லாம் குறைவாக தான் இருக்கிறாங்க. அதனால் இந்த சிறுவர்களுக்கு இங்கே இருக்கின்ற பெரியவர்கள் எவ்விதமாக அவர்களுக்கு இந்த நம்பிக்கையை நாம் கொண்டு செல்ல இருக்கிறோம், இந்த நம்பிக்கையை நாம் அவர்களுக்கு எப்படி கொண்டு செல்கிறோம், அவருடைய வாழ்வை எப்படி உருவாக்க இருக்கிறோம், இதுதான் இப்பொழுது நமக்கு இருக்கின்ற சவால். நமக்கு முன்னால் இருக்கின்ற சவால் என்ன? நம்முடைய நம்பிக்கை, நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கை, நாம் வாழ்ந்திருக்கின்ற காலம் ஒரு நிம்மதியான காலம். நமது இறைவனை வழிபடவும் நமது நம்பிக்கையை போதிக்கவும் நமக்கு இருக்கின்ற கொடுக்கப்பட்ட ஒரு வசந்த காலம். இந்த வசந்த காலம் இப்படியே இருக்குமா அல்லது காலம் மாறுபடுமா? காலம் மாறுபடும் போது அதற்கேற்ற விதமாக நாம் நம்பிக்கையில் நம்முடைய இளந்தளிர்களை நாம் வளர்த்திருக்கிறோமா? அவர்களை அந்த சோதனைகளையும் வேதனைகளையும் கலாபனைகளையும் எதிர்கொள்வதற்கு அவர்களுக்கு சக்தியை துணிவை கொடுத்திருக்கிறோமா? இது அடுத்த கட்டமான நமக்கு உரிய சவாலாக இக்காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த கோவிலில் இருக்கின்ற நமது வயதில் பெரியவர்கள், பிள்ளைகள், பேர பிள்ளைகளை பார்த்தவர்களுக்கு நமக்கு இருக்கின்ற முன்னால் இருக்கிற சவால். இந்த சவாலை புனித செபஸ்தியார் வழியாகத்தான் நாம் தீர்க்க வேண்டும். அவர் நம்ம சாட்சியாக நாம் காட்டுகின்ற பொழுது அந்த நம்பிக்கையை, அவர் கொண்டிருக்கின்ற துணிவுமிக்க நம்பிக்கை நமது உள்ளத்திலும் இருக்க வேண்டும். அது நம் வழியாக மற்றவர்களுக்கும் செல்ல வேண்டும். இதுதான் புனித செபஸ்தியாரிடத்திலிருந்து அவர் நம்பிக்கையை ஊட்டினார். அந்த நம்பிக்கையை தளர்ந்தவர்களுக்கு அவருக்கு பக்கத்திலிருந்து அவர்களுக்கு ஆறுதல் கூட்டி, கிறிஸ்துவினுடைய நீ இப்பொழுது இந்த மனிதனுக்கு நீ சேவை செய்யலாம், நான் இந்த மனிதனுக்கு கீழ்ப்படிவதை விட இறைவனுக்கு கீழ்ப்படிவது மேலானது. இப்பொழுது நீ சென்றால் உனக்கு சில சொத்துக்கள் கிடைக்கும், அவன் அரசனிடமிருந்து சில மதிப்புகள் கிடைக்கும். இது போல இவரையும் செபஸ்தியாரையும் அந்த அரசன் ஏமாற்ற பார்த்தான், கிடைக்கும். ஆனால் நீ எதை இழந்து போடவிட போகிறாய்? இறைவன் தருகின்ற மணிமுடியை, இறைவன் தருகின்ற அந்த நித்திய வாழ்வை, நித்திய பேரின்பத்தை இழந்து போகிறாய் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த துணிவை ஊட்டினார். அந்த துணிவு நமக்கும் இருக்க இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். இறை ஆற்றலை நாம் பெறுவதற்கு இந்த திருப்பலி நமக்கு உதவியாக இருக்கட்டும். இறைவன் நம்மை வழிநடத்த வேண்டும். இந்த வீரமிக்க துணிவுமிக்க செபஸ்தியாருடைய வாழ்க்கை, அவருடைய செயல்பாடு, அவர் நம்பிக்கைக்காக அவர் செய்த அனைத்து செயல்களும் நமது கண் முன்னிலே திரும்ப திரும்ப இருக்கட்டும். இதை நம அடுத்த சந்ததிக்கும் நாம் கொண்டு செல்லுவோம். நம்பிக்கையினால் வளர்ச்சி பெறுவோம். எத்தகைய கலாபடைகளையும் எத்தகைய எதிர்வினைகளையும் சந்திக்க நாம் ஆற்றல் பெற அதே இயேசு கிறிஸ்து வழியாக நாம் மன்றாடுவோம். ஆமென்.